SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாதாரண பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் பெரும் துயரச் சம்பவம். பரிதாபமாக உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். சுவிஸ் இராணுவத்தில் இணைந்த யாழ்ப்பாண தமிழ் இளைஞர். தம்பியின் முன்கோபம் காரணமாக அண்ணன் உயிரிழப்பு. மெக்சிகோவில் பேருந்து விபத்து, 18 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
காப்போத்தோ சாதாரண பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல் வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் தடை செய்யப்பட்டு உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று 30/4/2024 அன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் மேலும் குறிப்பிடுகையில், ஏப்ரல் 30ஆம் தேதி முதல் 2023ஆம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண பரீட்சை முடியும் வரை பரீட்சைக்கு தயார்படுத்தும் அனைத்து பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் மற்றும் செயல் அமர்வுகள் தடை செய்யப்படும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த தடை இன்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் மே 15ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த உத்தரவை மீறும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்ததுடன் இறக்குமதி செலவுகளும் அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்திய வங்கியின் அறிவிப்பில், கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி செலவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஏற்றுமதி வருமானத்துடன் ஒப்பிடும்போது இறக்குமதி செலவு பாரிய அதிகரிப்பை காட்டுகிறது. அந்த வகையில் மொத்த ஏற்றுமதி வருமானம் 2030 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் இறக்குமதி செலவீனம் 2890 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உடலில் கிருமி தொற்று ஏற்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புனித நகரைச் சேர்ந்த 34 வயதான கோணேஸ்வர ராஜா நிஷாந்தன் என்பவரே உயிரிழந்துள்ளார். அவருக்கு உடலில் கட்டியிருப்பதாக கடந்த புதன்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் குறித்து பருத்தித்துறை மரண விசாரணை அதிகாரி சதானந்தம் சிவராஜா விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து உடற்கூற்று பரிசோதனையை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி கே. வாசுதேவா மேற்கொண்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞர் ஒருவர் சுவிஸ் இராணுவத்தில் இணைந்து பயிற்சிகளை பெற்று வருகின்றார். ஜோகேஸ்வரன் கரிசன் என்ற இளைஞர் தனது கல்வி நடவடிக்கைகளை நிறைவு செய்துள்ள நிலையில் சுவிட்சர்லாந்து இராணுவத்தில் சேர்ந்துள்ளார். 2003ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் ஜோகேஸ்வரன் கரிசன் பிறந்துள்ளார். அவரின் பெற்றோர்கள் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சென்று அங்கு குடியேறியுள்ளார்கள். தனது நாட்டு இளைஞர் யுவதிகள் கட்டாயம் ஒரு ஆண்டு இராணுவத்தில் இணைந்து சேவையாற்ற வேண்டும் என்ற சட்டத்தை சுவிட்சர்லாந்து அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. இராணுவத்தில் இணையாதவர்கள் சிவில் சேவையில் ஓராண்டு காலம் பணியாற்ற வேண்டும். இவ்வாறு பயிற்சிகள் நிறைவு செய்யும் இளைஞர் யுவதிகள் யுத்தம் மற்றும் அவசர காலத்தின் போது மீளவும் இராணுவத்திற்கு அழைக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்கோபம் கொண்ட இளைஞர் ஒருவர் சடுதியாக ஆவேசம் காரணமாக தனது மூத்த சகோதரரை கூரிய கத்தியால் தாக்கி கொலை செய்துள்ளார். இரத்தினபுரி மாவட்டத்தில் குருவிட்ட பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 17 மற்றும் 19 வயதான உடன் பிறந்த சகோதரர்களான இளைஞர்கள் இருவருக்கு மத்தியில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் கோபமடைந்த இளைஞர் கூரிய கத்தியினால் தனது மூத்த சகோதரனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனையடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட 19 வயதான மூத்த சகோதரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் 17 வயதுடைய இளைஞர் குறிப்பிட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
மெக்சிகோவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் 32 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மெக்சிகோவின் San Luis de la Paz என்ற இடத்திலிருந்து சல்மா அபயா பூமியா வரை சென்ற பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதிக வேகத்தில் பேருந்து பயணித்ததால் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாதாரண தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் பெரும் துயரச் சம்பவம். பரிதாபமாக உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். சுவிஸ் இராணுவத்தில் இணைந்த யாழ்ப்பாண தமிழ் இளைஞர். தம்பியின் முன்கோபம் காரணமாக அண்ணன் உயிரிழப்பு. மெக்சிகோவில் பேருந்து விபத்து, 18 பேர் பலி.